அத்தியாயம் 12. 3 நாட்கள் கழிச்சு கார்த்திகேயன் ஆஃபீஸ்க்கு வந்தான். பார்வைக்கு உற்சாகமாக தெரிஞ்சாலும் அவனோட கண்களில் லேசான சோர்வை கண்டா சுஜிதா. ஒரு நாள் முழுக்க அவனோட இருந்து கவனிச்சுக்கிட்டவளை அடுத்த நாள் மனசில்லாம ஆஃபீஸ்க்கு போகணுமேன்றதால அனுப்பினவன் மூணாவது நாள் கொஞ்சம் சோர்வா உணர்ந்தாலும் தன்னை உற்சாகப்படுத்திக்கிட்டு புறப்பட்டு வந்திருந்தான். அன்னைக்கு இவனை சந்திக்கிறதுக்காக காத்திருந்த மேனேஜர் பிரேம்குமார் தன்னோட ராஜினாமா கடிதத்தை இவன் முன்னாடி சமர்ப்பிச்சப்போ அவனை கொஞ்சம் காத்திருக்க சொல்லிட்டு சுஜிதாவை அழைச்சு விவாதிச்சான். அவளோட கூற்றுப்படி மேனேஜர் ராம்குமார் தன்னோட வேலை விஷயங்கள்ல ரொம்ப திறமைசாலியா இருந்ததால அவன் வேலையை தொடர முடிவு செஞ்சாங்க. சுஜிதாவோட நடந்த பிரச்சனையில தன்னோட நற்பெயர் கெட்டதோட சுஜிதாவும் கார்த்திகேயனும் நெருக்கமா பழகியதை ஆஃபீஸ்ல எல்லாரும் அறிஞ்சிருந்தாப்புல இவனும் அறிஞ்சுக்கிட்டதால மேற்கொண்டு இந்த இடத்துல தன்னால வேலை செய்ய முடியாதுன்னு நினைச்சவன் தானாவே முன் வந்து வேலையை ரிசைன் பண்ண முடிவெடுத்திருந்தான். ஆனா அவனோட பேசி அந்த முடிவை மாற்றி இனி இது போல சில்மிஷ விஷயங்கள்ல ஈடுபடாம முழு ஈடுபாட்டோட வேலையில அவனோட திறமையை நிரூபிக்க சொல்லி கேட்டுக்கிட்ட கார்த்திகேயன் கிட்டையும் பக்கத்துல நின்றுட்டு இருந்த சுஜிதா கிட்டையும் தன்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு சுஜிதாவை தனிமையில சந்திச்ச பிரேம்குமார் அவகிட்ட இவனோட நண்பனான முகுந்தனை பத்தி எச்சரிக்கை செஞ்சான். அன்னைக்கு கூட முகுந்தன் அவனோட பழைய நண்பனான மேனேஜர் பிரேம்குமாரை பார்க்க வந்ததா சொல்லித்தான் ஆஃபீஸ்க்கு வந்தான். என்னைக்கோ எதேச்சியா வழியில சந்திச்சு அலுவலக முகவரியை வாங்கினவன் அவனை சந்திக்க வந்தப்போ அவன் லீவ்ல இருக்கவே எதிர்பாராத விதமா சுஜிதாவை சந்திக்க நேர்ந்தது. ஆனா முகுந்தனோட பேசின பிரேம்குமார் அவன் சுஜிதாவை தவறான முறையில அடைய துடிக்கிறத அறிஞ்சுக்கிட்டான். அந்த தவறை அவன்கிட்ட சுட்டி காட்டி சுஜிதாவுக்கும் கார்த்திகேயனுக்கும் இருக்கிற பழக்கத்தையும் எடுத்து சொல்லி அவனோட எண்ணத்தை மாற்றிக்க கேட்டுக்கிட்டப்போ அதை மறுத்ததோட மட்டும் இல்லாம தான் தான் முதல்ல சுஜிதாவை திருமணம் செஞ்சுக்க இருந்ததுன்றதையும் தெரிவிச்சுட்டு அவன் போயிட்டான். அதனால சுஜிதாவை எச்சரிக்கை பண்ணின பிரேம்குமார் முகுந்தனோட பழகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையோட இருக்க சொல்லி கேட்டுக்கிட்டான். தன்னோட பழைய நடவடிக்கைக்கு திரும்பவும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு புது மனிதனா வெளியேறினான். முகுந்தன் பத்தி பெருசா அலட்டிக்க சுஜிதாவுக்கு விருப்பம் இல்லை. அவளோட அப்பா தனக்காக பார்த்தப்போ அவன் மேல இவளுக்கு பிடிப்பு வராததையும் இவளோட பணத்தை எடுத்துக்கிட்டு அவன் ஓடி போனப்போ அதை நினைச்சு பெருசா கவலைப்படாததையும் திரும்பவும் அவனை பார்க்க நேர்ந்தப்ப கூட எந்த சலனமும் ஏற்படாததையும் ஞாபகப்படுத்திக்கிட்டு அதை கடந்து போக நினைச்சா. மதிய உணவு நேரத்தப்போ சுஜிதாவை தன் அறைக்கு சாப்பிட கார்த்திகேயன் அழைச்சான். அவனுக்கு வீட்டில் இருந்து ராமையா மதிய உணவை தயார்படுத்தி அனுப்பியிருந்தான். அவன் அறையில இருந்த ஒரு தடுப்புக்கு பின்புறம் போடப்பட்டிருந்த சாப்பாட்டு மேஜையில 2 பேர் அமர்ந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. 2 பேரும் அவங்கவங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி தட்டுல உணவை பரிமாறிக்கிட்டு சாப்பிட தொடங்கினாங்க. அன்னைக்கு அசைவ உணவு அதிகமாக இல்லாமல் சூப்பும் முட்டையும் மட்டுமே இடம்பெற்றிருந்தது. அதை கண்டு ராமையாவை பெருமையா நினைச்சுக்கிட்டா சுஜிதா. ராமையா உங்ககிட்ட எவ்வளவு நாட்களா வேலை செய்கிறார்? கார்த்திகேயனை பார்த்து சுஜிதா கேட்டா.
ஒரு 3-4 வருடங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னா கார்த்திகேயன். நல்ல கைப்பக்குவம், கூடவே ரொம்ப அன்பானவரும் கூட அப்படின்னு புகழ்ந்தா. ஆமாம், ராமையாவால தான் நல்ல ருசியான உணவை உண்டுகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சிலாகிச்சுக்கிட்டவன் திடீர்னு, ஆமாம் உனக்கு சமைக்க தெரியுமா சுஜி அப்படின்னு கேட்டான். அம்மா அளவுக்கு இல்லைன்னாலும் ஓரளவுக்கு சமைக்க தெரியும் அப்படின்னு அடக்கத்தோட பதில் சொன்னான். அப்படின்னா வர்ற ஞாயிறு அன்னைக்கு உன் வீட்டுக்கு சாப்பிட வரலாமா? ஐயோ, ராமையா அளவுக்கெல்லாம் எனக்கு சமையல் தெரியாது, ஏதோ என் வரைக்கும் சமைச்சு சாப்பிட்டுப்பேன், மற்றபடி நீ சமைச்சதை நீ சாப்பிடுவ இல்லையா அப்படின்னு கிண்டலோட கேட்டான். வேற வழி, அவளும் கிண்டல் பதிலாவே சொன்னான். பின்ன என்ன, நானும் பழகிக்கிறேன் இலகுவாவே அவன் சொன்னான். கொஞ்ச நேரம் சிந்தனையில ஆழ்ந்திருந்தவளை அழைச்சவன் என்னாச்சு அப்படின்னு கேட்டான். இல்லை, திடீர்னு சாப்பிட வர்றதா சொல்லிட்டீங்க, என்ன செய்யறது, உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு ரொம்ப சீரியஸான குரல்ல பேசினவளை கண்டு சிரிச்சவன், எனக்கு ஒன்றும் பெருசாக செய்ய தேவையில்லை, ஒரு பிரியாணி, வறுவல், கூட வெங்காய பச்சடி இருந்தாலே போதும் அப்படின்னு சுலபமாக சொல்லிட்டு சிரிச்சான். அம்மாடி பிரியாணியா அப்படின்னு வாயை பிளந்தவளை கண்டு உரக்க சிரிச்சவன், சரி உன் கையால் வெறும் தயிர் சாதம் தயார் பண்ணி கொடுத்தா கூட எனக்கு போதும் அப்படின்னு வசனம் பேசவும் முகம் சிவக்க தலை குனிஞ்சா. மேஜை மேலே வைக்கப்பட்டிருந்தா அவங்க ரெண்டு பேரோட மொபைல் ஃபோனில் சுஜிதாவோட மொபைலுக்கு கால் வந்ததை கண்டு ரெண்டு பேருமே பார்த்தப்போ அதில் முகுந்தன்ற பேர் வரவும் திடுக்கிட்ட சுஜிதா அவனை பார்க்க புருவத்தில் முடிச்சு விழ மாறிப்போன முகத்தோட அவன் பார்வையை திருப்பிக்கிட்டான். அவ அந்த காலை எடுக்காம விட்டுட திரும்பவும் அடிச்சுத அடுத்த கால். தயங்கி அமர்ந்திருந்தவளை, ஏன் எடுத்து பேசுறது தானே அப்படின்னு குரல்ல பேதத்தோட கேட்டான். அவளும் காலை அட்டன் பண்ணி பேசினான். ஹலோ சொல்லுங்க. இல்லை எனக்கு வேலை இருக்கு, வீட்டுக்கு வர்றதுக்கும் நேரமாகும். இல்லை அப்புறம் நானே கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணினான். அவளோட கால் கான்வர்சேஷனை அவ இவன்கிட்ட சொல்லணுன்ற மாதிரி அமர்ந்து இவளையே வெறிச்சுக்கிட்டு இருந்தவனை கண்டப்போ கொஞ்சம் எரிச்சல் கூட உண்டானது. இவன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லியே ஆகணுமா? அப்பதான் மேனேஜர் முகுந்தனை பத்தி சொன்னது ஞாபகம் வரவே அதையும் கூட இவன்கிட்ட சொல்லிட்டா நல்லதுதான்னு தோன்றினாலும் தன் வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்தையும் இவன்கிட்ட ஒப்பிக்கணுமான்ற எண்ணமும் தடை போட்டுது. பொறுத்து பார்த்தவன் அவகிட்ட இருந்த பேச்சு எதுவும் வராததால என்னவா அப்படின்னு அவகிட்டயே கேட்டான். ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லாததுக்கு அவ்வளவு நேரம் பேச்சு? அது அவர் சந்திக்கணும் வரலாமான்னு கேட்டார். நான் முடியாது வேலை இருக்குன்னு. அப்புறம் அப்படின்னா சாயந்தரம் வீட்டுக்கு வரேன்னார் அப்படின்னும் போதே இடையிட்டவன், வீட்டுக்கா அப்படின்னு கொஞ்சம் குரலை உயர்த்தி கேட்டான். ஆனால் வீட்டுக்கு நான் வர்றதுக்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டேன் அப்படின்னு அவ சொன்னதை கேட்டவன், இன்னும் ஏன் அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? உன்னை பார்க்க முடியாதுன்னு சொல்ல என்ன தயக்கம்? அது எப்படி முகத்தில் அடிச்சாப்புல சொல்றது? அப்படித்தான் சொல்லணும், அவனும் அவன் மொழியும் அப்படின்னு பல்ல கடிச்சான். என்ன செய்யறது, கொஞ்ச நாட்கள் பழகின தோஷம். என்ன பழக்கம்? உன்னால அவனை வெட்டி விட முடியாதுன்னா சொல்லு, நான் பாத்துக்கிறேன். உங்களுக்கு ஏன் எவ்வளவு ஆதங்கம்? அவ கொஞ்சம் குரலை உயர்த்தி கேட்கவும் ஆத்திரத்தோட கையை உதறிக்கிட்டு எழுந்தவன், ஏனா எனக்கு ஏன் ஆதங்கமா? உனக்கு எனக்கு என்ன உறவுன்றது அவனுக்கு தெரியுமா தெரியாதா? என்ன உறவு? நிதானமா அவ கேட்டா. சுஜிதா, புரிஞ்சுதான் பேசுறியா? இல்ல, கிராமத்துல தான் நாம ரெண்டு பேரும் கணவன் மனைவியா நடிக்கணும், இங்க அப்படி கிடையாதே. அவனை நேருக்கு நேரா பார்த்து கேட்டா. நிதானமா நடந்து போய் வாஷ் பேசின்ல கையை கழுவிட்டு மெல்ல திரும்பி அவளை நெருங்கியவன் அவ தோளை பற்றி மெல்ல எழுப்பி நேரா நிறுத்தி, நான் உன்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கேன் சுஜிதா, இன்னும் நீ என்னோட மனைவி தான், நான் உன்னோட கணவன் தான். தெள்ள தெளிவா வார்த்தைகள் ஒவ்வொன்னா பிரிச்சு பேசினான். கொஞ்சமும் தளராத பார்வைய அவன் கண்ணுல பதிச்சவ, அப்படியா? அது எப்படி? ஊராருக்கா நடந்த பேரளவு திருமணம் தானே, பணத்துக்காக செஞ்சது. ஒரு தங்க சங்கிலிய மாட்டி விட்டுட்டா அது திருமணம் ஆகிடுமா அப்படின்னு நிதானமாவே கேட்டா. அவளையே உற்று பார்த்துக்கிட்டு இருந்தவன், ஓஹோ, பின்ன வேற என்ன நடந்தா திருமணம்னு ஒத்துப்ப அப்படின்னு கேட்டான். அது அது திணறியவளுக்கு தான் அவனை உசுப்பி விட்டுட்டோமோன்ற எண்ணம் தோன்றியது கொஞ்சம் தாமதம்தான். ஒருவேளை அது நடந்திருக்கணுமோ? உதட்டில் ஏளன வளைவோட கேட்டவன், இப்பவும் கூட ஒன்றும் கெட்டுடலை அப்படின்னவன் அவ கொஞ்சமும் எதிர்பாராத விதமா சட்டுன்னு அவளை இறுக அணைச்சி தன்னோட கடினமான அதரத்தை அவளோட பட்டு இதழில் வச்சு ஆழ்ந்த முத்தம் ஒன்ன பதிச்சான். இதை கொஞ்சமும் எதிர்பாராத கன்னியானவ தொடங்கிய யுத்தத்தை ஆராய தொடங்கி எண்ணங்களோட நாயகன் மூலமா தன்னோட உடலும் ஒத்துழைப்பு கொடுக்கறத உணர்ந்தாலும் தன்னோட இயக்கங்களோட வடிகாலா மாறிய அந்த செயலை வரவேற்றாலும் போரோட முனையில நின்று எதிரிய உள்ள வரவிடாம தடுக்க முயற்சி செய்யற ஒற்றை வீரன் மாதிரி தன்னால இயலாதுன்னு தெரிஞ்சும் தன்னோட கரங்களை கொண்டு அவனை தள்ள முயன்றா. இல்ல இல்ல, முயற்சி செய்யற மாதிரி நடிச்சாலோ, ஆனா அந்த முயற்சிகள் எல்லாம் வீணானது அவளுடைய புத்துயிர் பெற்ற உடற்கூறுகள்.
நீயா நானா, அவனா அவளா, அன்பா பண்பா, ஏக்கமா தர்க்கமா, தாகமா வேகமா? ஞானமான கேள்விகளை மூளை கேட்டாலும் தன்னோட உடல்ல ஒத்துழைப்பால மனசு அவனோட எசைஞ்சு துடிக்க தொடங்கினது. எத்தனை மணித்துளிகளோ, இல்லை எத்தனை நாட்களோ, இல்லை எத்தனை வருடங்கள் தானோ. அவன்தான் மெல்ல அவளை விடுவிச்சான். தன்னை அவகிட்டேருந்து பிரிச்செடுக்க முயற்சி செஞ்சு உடலை மட்டும் அழுத்தமான அணைப்பிலிருந்து பிரிச்சான். அவளோட கண்கள் தரையை நோக்கிக்கிட்டே தாழ்ந்திருந்ததால அவளோட பார்வையை சந்திக்க முடியாம தவிச்ச இவனோட கண்கள் ஏக்கத்தோட தன்னோட தாபத்தை வெளியிட்டுது. அவனோட பிரிவு தாங்காமையாலோ இல்லை வேண்டான்னதுனாலையோ இல்லை தன்னோட உடல்ல அங்கங்க ஓடிக்கிட்டு இருந்த ரத்த ஓட்டங்கள் எல்லாம் முகத்தை நோக்கி வந்துட்டதால மற்ற அங்கங்கள் வேலை நிறுத்தத்தை தொடங்கி இருந்ததாலேயோ அவளோட உடல் ஆடத் தொடங்கி கால்கள் நிதானம் இல்லாம உதறத் தொடங்கவும் அவளோட நிலையை கண்டுகிட்ட அவனும் சட்டுன்னு அவளை தாங்கி பக்கத்துல கிடந்த நாற்காலியில அமர வச்சு தானும் அவ பக்கத்துல உட்கார்ந்து அவளோட கரங்களை பற்றிக்கிட்டு மெல்ல அவளோட தாடையை பிடிச்சு உயர்த்தி தன்னை பார்க்க வைக்க முயற்சி செஞ்சான். சுஜி, இங்க பாரு, என்ன பாரு அப்படின்னா அவளோட பார்வையை நிமிர்த்த அவன் செஞ்ச முயற்சிகள் எல்லாம் வீணா போனது. இன்னும் அதிர்ச்சியிலிருந்து வெளியில வர முடியாத சுஜிதா குனிஞ்ச தலையோட அமர்ந்திருந்தா. சுஜி, என்ன செய்து, வீட்டுக்கு போகலாமா? ஏதாவது பேசினாதானே புரியும். அவளை புரிஞ்சுக்க முடியாத அவனும் தவிச்சான். அவகிட்ட இருந்து பதில் எதுவும் வராததால பக்கத்துல இருந்த தண்ணியை எடுத்து அவ கையை பிடிச்சு அதுல வச்சு குடிக்க சொன்னான். குளிர்ந்த நீரை அருந்தினதும் கொஞ்சம் தெளிவு வந்தது அவளுக்கு. மெல்ல நிமிர்ந்தா. அப்பா, பயந்தே போனேன். என்ன ஆச்சு? ஏன் இவ்வளவு பயந்து போன? அதுவும் என்ன கண்டு? இன்னும் அவனை நேரா பார்த்து பேசுற மனோதைரியம் வராததால தலையை கொஞ்சம் நிமிர்த்தி இருந்தாலும் பார்வை தழைச்சிக்கிட்டே இருந்தவ மெல்ல தன் இருக்கையை விட்டு எழுந்தா. என்ன சுஜி, இப்ப பரவாயில்லையா? கேட்டவனோட குரல்ல கனிவும் காதலும் குழஞ்சு வழிஞ்சுது. ம். ஒற்றை எழுத்துல பதில் சொன்னவ அந்த இடத்த விட்டு விலகி மெல்ல தன்னிடத்தை நோக்கி போனான். அவளை அவ போக்குல விட்டு கவனிச்சுக்கிட்டு இருந்த கார்த்திகேயன் கொஞ்சம் பயந்து தான் போனான். தான் ஏதாவது தவறு செஞ்சிட்டோமோ? அவ எதிர்பாராத நேரத்துல இந்த மாதிரி செஞ்சு அவளை அதிர்ச்சிக்குள்ளாக்கிட்டோமோ? வேற என்ன இதெல்லாம் சொல்லிட்டா செய்வாங்க? தன் இருக்கைக்கு வந்து அமர்ந்த சுஜிதா நிதானத்துக்கு வராத தன் அங்கங்களை மெல்ல மெல்ல மீட்கிற எண்ணத்துல கண்களை மூடி மூச்சுகளை இழுத்து விட தொடங்கினா. அவளோட மனசோ தன்னோட முதல் மொத்தத்தோட உணர்வுகளை பதிச்சு வச்சுக்கிட்டு இருந்தது. தன்னோட மனசுல குடியிருக்க தகுதியானவன் அவன் மட்டும்தான்னு இதுவரைக்கும் நினைச்சிருந்தவளுக்கு தன் உடலோட முழு முதல் உரிமையும் அவனுக்கு மட்டும்தான்றத இந்த நொடி உணர்ந்தா. தன்னால கூட தன்னோட அங்கங்களை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு தன்னை அவன் ஆளுகை செஞ்சு வச்சிருக்கிறான்றத அவ அப்போ அறிஞ்சுக்கிட்டா.
ஆனா இது நிலைக்கணுமே. தன்னால தன்னோட கெட்ட நேரத்தால அவனுக்கு ஏதாவது கெடுதல் வந்துட்டா? இது என்ன ஒரு மூட நம்பிக்கை? ஆனாலும் தனக்கு ஏதாவதுன்னா கூட தாங்கிக்க கூடிய தன் மனசு அவனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா தாங்கிக்க முடியாததை நினைச்சு வெதுங்கினா. ஒரு 5 நிமிஷம் போயிருக்கும். அவளோட மொபைல் அடிச்சுது. எடுத்து பார்த்து அவன்தான்றதை தெரிஞ்சு பேசினான். சுஜி, தயாராயிடு, நாம போகலாம். என்னால இங்க அமரக்கூட முடியல, நான் வர்றேன் அங்க. அடுத்த 2வது நிமிஷம் அவளை அழைச்சிக்கிட்டு 2 பேரும் வெளியேறினாங்க. கடற்கரையில கூட்டம் அதிகம் இல்லை. 4 மணியோட மாலை வெயில் மஞ்சள் நிறமா ஜொலிச்சுது. 2 பேரும் ஷூவையும் செருப்பையும் கழட்டி கரையில வச்சுட்டு அலையில கால்கள் நனைய நின்றுக்கிட்டு இருந்தாங்க. சிலு சிலுன்னு மாலை காற்று அவங்களோட கேசத்தை அலைக்கழிச்சுக்கிட்டு இருக்க, ஜில்லுன்ற கடல் நீர் காலில் குறுகுறுக்க, பொன்னிற கதிர்களால அவர்களோட உருவங்களை மாலை கதிரவன் பளபளன்னு காட்ட, தங்களை மறந்து, தங்களோட வயதை மறந்து, தங்களோட நிலையை மறந்து, எதுவும் அறியாத கள்ளங்கபடமற்ற குழந்தை வயசுக்கு போயிருந்தவங்க ஒருத்தர் மேல ஒருத்தர் நீரை வாரி இறைச்சிக்கிட்டு விளையாடி கழிக்கிறத கண்டு குதூகலம் அடைஞ்ச சமுத்திரனும் தன் ஆழத்திலிருந்து இன்னும் குளிர்ந்த நீரை அவங்கள நோக்கி அலைகளாக்கி அனுப்பி அவனும் அவங்க விளையாட்டுல இணைஞ்சுக்கிட்டான். அலைகள் கரைக்கு கொண்டு வந்த சிப்பிகளை எடுக்க குனிஞ்சவ அடுத்த அலை வந்து சிப்பிகளை இழுத்துட்டு போனதை கண்டு ஏமாற்றத்தோட உதட்ட பிதுக்கியதை கண்ட கார்த்திகேயனுக்கு மனசு தாங்காம அடுத்த அலையப்போ வந்த சிப்பிய அங்கேயே அமர்ந்து கையில எடுத்து அவளுக்கு கொடுத்தான். கைகளை தட்டி குதூகலிச்சவ அதையெல்லாம் வாங்கி சேர்த்து வச்சுக்கிட்டான். சின்னஞ்சிறிய நண்டுகள் அங்கங்க சின்ன வலைகள்ல இருந்து வெளியில வர்றதும் இவ அதை நெருங்கும்போது குடுகுடுன்னு உள்ள ஓடி போயிடுறதும் ரொம்ப பெரிய விளையாட்டா அவளுக்குள்ள ஆனந்தத்தை அளிக்க ஒன்னையாவது பிடிச்சிட துடிச்சுக்கிட்டு இருந்தா. இறுதியில ஒன்னை பிடிச்சு திரும்பவும் நீருக்குள்ள விட்டப்போ அவ முகத்துல தெரிஞ்ச மலர்ச்சிக்கு எதுவும் ஈடாகாதுன்றத கார்த்திகேயன் உணர்ந்தான். ஏறக்குறைய இடுப்பு வரைக்கும் 2 பேரும் நனைஞ்சு போற அளவுக்கு அலைகள்ல விளையாடி நேரத்தை கழிச்சது 1 மணி நேரம் இருக்கும். 2 பேரும் நீரை விட்டு வெளியேறி கரையில கொஞ்ச நேரம் அமர்ந்தாங்க. 2 பேருமே அன்னைக்கு அதீத உற்சாகத்தை உணர்ந்தாங்க. வாழ்க்கை இவ்வளவு சந்தோஷம் நிறைஞ்சதா? நம்மால இவ்வளவு தூரம் சிரிக்கவும் முடியுமா? மீண்டும் சிறுபிள்ளை போல விளையாட முடியுமா? 2 பேர் மனசுலயும் இருந்த இத்தனை கேள்விகளுக்கும் விடையா 2 பேருமே ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து புன்னகைச்சுக்கிட்டாங்க. பக்கத்து பக்கத்துல அமர்ந்தாலும் 2 பேருக்கும் இடையில இருந்த தூரத்தை குறைச்சு அவளை ஒட்டி அமர்ந்த கார்த்திகேயன் அவளோட ஒரு கரத்தை எடுத்து தன் கரத்துக்குள்ள வச்சுக்கிட்டு அவளோட கண்களை பார்த்து தன் மனசுல இருக்கிறத அவகிட்ட கொட்டிட தயாரானப்போ, வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு அவ கேட்டா. இதுக்கு மேல எதையாவது பேசி இந்த மகிழ்வான தருணத்தை தொலைச்சிடுறதுக்கு அவ விரும்பல. மறு பேச்சில்லாம அவளை அழைச்சிக்கிட்டு அவளோட வீட்டை நோக்கி காரை செலுத்தினான். அவளை அவ வீட்டில் இறக்கி விடும்போது அவளை பிரிய மனசே இல்லை. ஆனாலும் அவளோட கரத்துல ஒரு இதழ் ஒற்றலை பதிச்சு விடை கொடுத்தான்.
அவளுக்குள்ள திரும்ப வந்து குடியேறி இருந்த வெட்கத்தோட புன்னகையை சிந்திட்டு வீட்டுக்குள்ள போனான். வழக்கத்தை விட கொஞ்சம் முன்னாடியே வீடு திரும்பி இருந்த சுஜிதாவை கண்ட கிருத்திகா வாசல்ல நின்னுக்கிட்டே உள்நோக்கி குரல் கொடுத்தா. அனு, இங்க பார், சுஜிதா அக்கா வந்துட்டா அப்படின்னுட்டு இவளை பார்த்து புன்னகையோட, இன்னைக்கு முழுக்க உன்னை கேட்டுக்கிட்டே இருந்தா அனு, ஸ்கூல்ல ஏதோ ஒரு விளையாட்டு கத்துக்கிட்டு வந்தாலாம், அதை உன்னோட விளையாடணுமா அப்படின்னா. ஓ அப்படியா அக்கா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே வெளியில ஓடி வந்த அணுவை தூக்கிக்கிட்டு வீட்டை திறந்து உள்ள போனான். கொஞ்ச நேரம் உன் கூடவே இருக்கட்டும் சுஜா, சமையலை முடிச்சுட்டு வந்து அழைச்சிக்கிறேன் அப்படின்னு அவகிட்ட குழந்தைய ஒப்படைச்சிட்டு கிருத்திகா உள்ள போனான். இன்னைக்கு உன் ஸ்கூல் கிளாஸஸ்லாம் எப்படி இருந்தது அனுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவளை சோஃபால அமர வச்சு தானும் அவ பக்கத்தில் அமர்ந்தா. அச்சுச்சோ, உங்க மேல ஒரே மண்ணா இருக்கே அப்படின்னு அவ உடையில ஒட்டி இருந்த மணல் துகள்களை சுட்டி காட்டி குழந்தை சொல்லவும் அவளுக்கு தன் உடை மேல அப்பதான் கவனமே வந்தது. நீங்க எங்கேயாவது கீழே விழுந்துட்டீங்களா அக்கா அப்படின்னு அவளோட பாச மழலையில புன்னகைச்சுக்கிட்டே, ஆமாண்டா விழுந்துட்டேன் தான், ஒரு 2 நிமிஷம் உட்காந்துருக்கியா, நான் போய் ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டு வந்துடுறேன். அப்படின்னா எனக்கு கார்ட்டூன் படம் போடுங்க அப்படின்னவளுக்கு டிவியை ஆன் பண்ணி கார்ட்டூன் சேனலை போட்டு விட்டுட்டு குளியல் அறைக்குள்ளே போனான். சொன்ன மாதிரி 5 நிமிஷங்களில் குளிச்ச உடை மாற்றிக்கிட்டு வெளியில் வந்தவகிட்ட ஓடி வந்த குழந்தை அவளோட கைபேசியை கொடுத்து, அக்கா உங்களுக்கு கால் வந்தது அப்படின்னா. அவசரமாக எடுத்து பார்த்தவளுக்கு கால் பண்ணியது முகுந்தன்றது தெரிஞ்சதும் கொஞ்சம் யோசனை ஓட மொபைலை பார்த்துக்கிட்டு இருந்தவ அதுக்கப்புறம் அதை மேஜை மேலே வச்சுட்டு அவளை கையை பிடிச்சு இழுத்துக்கிட்டு இருந்த குழந்தையோட வெளியில போய் ஹாலில் உட்காந்து கார்ட்டூன் சேனல் பார்க்க தொடங்கினான். கொஞ்ச நேரத்தில் திரும்பவும் அவளோட மொபைல் அடிக்கவும் போய் எடுத்தவளுக்கு முகுந்தன் திரும்பவும் அழைக்கிறான்னு தெரிஞ்சதும் வேற வழி இல்லாமல் காலை ஆன் பண்ணி பேசினான். அவன் அவளோட அப்பார்ட்மெண்ட்டோட நுழைவாசல்ல தான் நிற்கிறானான். செக்யூரிட்டியை உள்ள விட மறுக்கிறான்னு சொன்னதை தொடர்ந்து என்ன விஷயம் அப்படின்னு கேட்டவளுக்கு பதிலாக தான் அவகிட்ட முக்கியமான ஒன்றை பற்றி பேசணும்னா, எதுவாக இருந்தாலும் மறுநாள் பேசிக்கலான்னு அவள் முடிவாக சொல்லிடவும் வேற வழி இல்லாமல் ஏமாற்றத்தோடு அவன் திரும்பி போகிறத ஜன்னல் வழியாக பார்த்தவ அவனால் எதுவும் தொல்லைகள் நேருமோன்ற பயமும் உள்ள ஓடுறத உணர்ந்தா. அன்னைய நிகழ்வுகளால் மகிழ்வோட இருந்த மனசுக்குள்ள கொஞ்சம் சஞ்சலம் குடியேறினது. பூஜை அறையும் இல்லாமல் தியான அறையும் இல்லாமல், ஆனால் அது ரெண்டும் கலந்தாப்புல அமைதியும் குளிர்ச்சியும் நிறைஞ்ச அந்த சின்ன அறைக்குள்ள தரையில அமர்ந்து சுவர்ல பதிச்சிருந்த ஆள் உயர படத்தை பார்த்து நெகிழ்வோட தனக்குள்ளா பேசிக்கிட்டு இருந்தான் கார்த்திகேயன். கார்த்திகேயனும் சுஜிதாவும் கழுத்துல மாலைகளோட நின்றுக்கிட்டு இருந்த அவங்களோட திருமண நாள் படம் பெருசு பண்ணப்பட்டு அந்த சுவர்ல பதிச்சு வைக்கப்பட்டிருந்தது. அவனுக்கு ஏதாவது மன கஷ்டமோ மன மகிழ்ச்சியோ அபரிமிதமா உருவாகும் போது இங்க வந்து அமர்ந்து அவன் மனசுக்குள்ள குடியிருந்த அவனோட மனைவி சுஜிதா கிட்ட மனசு விட்டு பேசிக்கிட்டு இருக்கிறது அவனோட வழக்கம். இன்னைக்கு அவனோட மனசு மிதமிஞ்சிய மகிழ்ச்சியில திளைச்சிருந்ததால அவ்விடம் வந்து அவகிட்ட ஆத்மார்த்தமா பேச தொடங்கினான்.
சுஜி, இந்த நாள் ரொம்ப சந்தோஷமா உணர்ந்தேன். இது கனவில்லையேன்னு என்ன நானே பலமுறை கிள்ளி பார்த்துக்கிறேன். இதெல்லாம் நடக்குமான்னு கண்டுகிட்டு இருந்த கனவுகள் எல்லாம் நினைவாகி போனதுல இந்த நாள் முடியவே கூடாதுன்னு இருக்கு. உன்னோட கனவுல வாழ்ந்த குடும்பமா நினைச்சுக்கிட்டு இருக்கிற இந்த வீட்டில் நீ வந்து வாழற நாட்கள் ரொம்ப தொலைவில் இல்லைன்றதை நினைக்கும் போது எனக்குள்ள நானே ஒரு புது மனிதனா உணர்றேன். பலவிதமான எண்ணங்கள்ல தலைச்சுக்கிட்டு இருந்தவன் அப்படியே படுத்து உறங்கிட்டான் போல. ரொம்ப நேரம் போய் விழிச்சவன் அந்த அறையை விட்டு வெளியேறி கதவை மெல்ல மூடிட்டு தன் படுக்கை அறைக்குள்ள நுழைஞ்சப்போ அவனோட மொபைல் தொடர்ந்து அடிச்சுக்கிட்டு இருந்தது. எடுத்து பேசினான். அனு தான் பள்ளியில கத்துக்கிட்டு வந்திருந்த விளையாட்டை சுஜிதாவுக்கு சொல்லி கொடுக்க முயல்றப்போ அழைப்பு மணி அடிக்கவும் கதவை சேஃப்டி லாக் போட்டுக்கிட்டு திறந்தா சுஜிதா. வெளியில நின்றுகிட்டு இருந்த கிருத்திகா, ஒன்றும் தொந்தரவு இல்லையே, இன்னும் ஒரு 10 நிமிஷம் அனு இங்கே இருக்கட்டுமா அப்படின்னு கண்களில் கெஞ்சலோட கேட்டா. இருக்கட்டும் அக்கா அப்படின்னு சிரிப்போட சுஜிதா பதில் சொல்லவும் அவள் ஃப்ளாட்டுக்கு போனா கிருத்திகா. கதவை சாத்திட்டு வந்து திரும்ப குழந்தையோட விளையாட தொடங்கினா சுஜிதா. அணுவால வரையப்பட்ட படத்தை வச்சு அது பெயரை கண்டுபிடிக்கிற விளையாட்டுல அமிழ்ந்து போன சுஜிதாவுக்கு எவ்வளவு நேரம் போனதுன்னே தெரியல. கொஞ்ச நேரத்துல திரும்ப அழைப்பு மணி ஒலிக்கவே, அம்மா வந்துட்டாங்க அண்ணுக்குட்டி, உன்னை அழைச்சிட்டு போகத்தான் வந்திருக்காங்க அப்படின்னு கதவை அகலமா திறந்தா. வெளியே நின்றுட்டு இருந்த முகுந்தன் சட்டுன்னு உள்ள நுழைஞ்சான். என்ன இது, ஏன் இப்ப வந்தீங்க? நான் தான் நாளைக்கு பார்க்கலான்னு சொன்னேனே, உங்களை செக்யூரிட்டி எப்படி உள்ள விட்டான்? பதற்றத்தோட அவ கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே உள்ள வந்தவன் சிரிச்சுக்கிட்டே, எல்லாத்துக்கும் ஒரு விலை உண்டுல்ல அப்படின்னா. சாவகாசமா அங்க கிடந்த சோஃபால உட்காந்து பக்கத்துல இருந்த குழந்தைகிட்ட பேச தொடங்கினான். பாப்பா, உன் பேர் என்ன? அவனை கண்டு பயந்த குழந்தை ஓடி வந்து சுஜிதா கைவிரல்களை பிடிச்சுக்கிட்டு, அக்கா நான் போறேன் அப்படின்னு பார்வையை அவன்கிட்ட வச்சே கேட்டா. அக்காவும் திகைச்சு போய் நிற்கவும் அவளை பார்த்தவ திறந்திருந்த கதவு வழியா வெளியேறி ஓடி போனான். என்னம்மா என்னை தவிர்க்க நினைக்கிற? எதிர் வீட்டு குழந்தையோட விளையாட நேரம் இருக்கு, என்னோட பேச நேரம் இல்லையா அப்படின்னு அவன் குரல்ல எரிச்சலும் கோபமும் தெரிஞ்சுது. சாரி முகுந்தன், எனக்கு தலைவலியா இருக்கு, அதனால நான் கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும் ப்ளீஸ் அப்படின்னு அப்படியே கதவு பக்கத்துல நின்று அவனை வெளியேற்றுற மாதிரி சொன்னான். அட, வீட்டுக்கு வந்திருக்கிறவர்கிட்ட இப்படியா நடந்துக்கிறது? இதெல்லாம் உனக்கு பெற்றவர் சொல்லி கொடுக்கலையா? சரி சரி போகட்டும், உனக்கும் தலைவலி எனக்கும் தலைவலி தான், நீ போய் ரெண்டு பேருக்கும் சேர்த்து சூடாக காஃபி போட்டு எடுத்துட்டு வா அப்படின்னு அதிகாரமாக கட்டளையிட்டான். வெளியில வந்து எட்டி பார்த்த கிருத்திகாவுக்கு உள்ள அமர்ந்திருந்த முகுந்தன் தெரியலன்னாலும் சுஜிதாவோட நடவடிக்கையில மாறுதலை கண்டு நெருங்கி வந்தா. என்ன ஆச்சு? பக்கத்துல வந்தவளுக்கு உள்ள அமர்ந்திருந்தவன் கண்ணுல படவும், யார் சுஜி இது அப்படின்னு அவகிட்ட மெல்ல கேட்டா. இவர் இவர் அப்படின்னு அவ திணறிக்கிட்டு இருக்கும்போதே எழுந்து இவங்களை நெருங்கி வந்தவன், ஹலோ பாப்பா அம்மா, இப்படி நேராக கேட்டால் அவளுக்கு வெக்கமாக தான் இருக்கும், எப்படி பதில் சொல்லுவா? நான் தான் இவளை திருமணம் செஞ்சுக்க போற முகுந்தன், என்னை பற்றி உங்ககிட்ட சொல்லியிருப்பாளே அப்படின்னு சுய அறிமுகம் செஞ்சுக்கிட்டான். ஓ, மிஸ்டர் முகுந்தனா, சொல்லியிருக்கிறா சொல்லியிருக்கிறா சொல்லியிருக்கிறா. ஆனால் இவ்வளவு நாள் எங்கே போயிருந்தீங்க?
ஆமாமா, நான் கொஞ்சம் வேலையா இருந்துட்டேன், இப்பதான் வந்துட்டேனே. என்னை பத்தி உங்ககிட்ட சொல்லியிருக்கிறான்னு போதே தெரிஞ்சது இல்லையா, அவளும் எனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கிறான்னு அப்படின்னு கிருத்திகாவுக்கு பதில் சொன்னவன் பார்வையை சுஜிதா கிட்ட பதிச்சிருந்தான். சரி பேசிக்கிட்டு இருங்க, நான் அப்புறம் வர்றேன் அப்படின்னு விலகி போனா கிருத்திகா. இவன் எங்கிருந்து இப்ப திடீர்னு முளைச்சு வந்தான்? ஆள் நல்லா செவப்பாதான் இருக்கிறான். ஆனா ஏனோ அவளோட மனசுல தோன்றிய கார்த்திகேயனோட வசீகர சிரிப்பும் கேலி பேச்சும் எந்த தங்கு தடையும் இல்லாம அவனை சுஜிதா பக்கத்துல ஜோடியா நிக்க வச்சு அந்த ஜோடியோட பொருத்தத்துக்கு 100 மதிப்பெண்களா தாராளமா அள்ளி வழங்கினது. இந்த முகுந்தன் அளவுக்கு கேக்கே பளிர் நிறமில்லதான், ஆனா நெடு நெடுன்னு இருந்த அவனோட உயரம் அந்த கருப்பும் இல்லாத சிவப்பும் இல்லாத மாநிறத்துக்கும் கொஞ்சம் கீழே இருந்த நிறமே ஆண்களுக்கே உண்டான கம்பீரத்தையும் ஆண்மையையும் கொடுக்கக்கூடியதுன்றதுல இவளுக்கு எல்லளவும் சந்தேகம் இல்லை. இவன்ல எதை கண்டு இந்த சுஜிதா மயங்கி போனாலோ, ஒவ்வொருத்தரோட ரசனையும் விருப்பமும் மாறுபடும் போல. எது எப்படியோ இவ்வளவு நாட்கள் கழிச்சு இவன் திரும்பி வந்ததும் நல்லதா போச்சு, அவளுக்கும் ஒரு துணை கிடைச்சது. பெருமூச்சோட தன் வீட்டுக்குள்ள போனா கிருத்திகா.